சிக்கப்பட்டு நான் ஆத்தல அக்கப்பட்டு சிக்கப்பட்டு நான் போய் எங்க போய் உழந்த வானமட்ட கோமணத்தோட ஒரு ஓட்ட பிள்ளையார் கோயில போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
எங்க? ஓ, ஓட்ட பிள்ளையார் கோயில்ல போய் ஒளியிற.
ஆமா, அங்க ஒளிந்து கொண்டு இருக்கும்போது என் தேவி பத்தான பத்தினி கண்ணகி பரமேஸ்வரி ஆற்றுக்கு தண்ணி எடுக்க வந்தா.
ஆ ஆ ஆ ஆ ஓ, தண்ணி எடுக்க.
எடுக்கும் வரும்போது, அம்மா யாரம்மா அங்கே போவது?
ஆ ஆ
நான் பிறந்த மேனியோடு இருக்கிறேன், ஏதாவது ஒரு ஆடை கொடுத்தா நான் யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, அப்போது பரமேஸ்வரி சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கேட்கும் போது முந்தான சீலைய முளம் போட்டு எனக்கு கொடுத்தா.
ஆ ஆ யாரு?
யாரு?
கண்ணகி.
கண்ணகி.
ஆ ஆ ஆ ஆ ஓய்.
கொடுத்த பிறகு அதை கட்டி கொண்டு நான் வெளியே வந்த உடனே, டேய் அப்போது மன்னா நீங்களா, மன்னா நீங்களா அப்படி என்று கேட்டா.
ஆ ஆ ஆ
மன்னா ஏன் இந்த கோலம்?
ஆ ஆ
நீ கொண்டு வந்த பொன்பொருள் எங்க?
ஆ
உன்னுடைய மணிமகடமெல்லாம் எங்கே?
ஆ
அப்படி என் தேவி கண்ணகி கேட்கும் போது நான் சென்று மாதவிடத்தில் சென்று நாடு நகரமெல்லாம் பொன்பொருள் திரவியமெல்லாம் அனைத்துமே தோற்று விட்டேன்.
ஆ ஆ ஆ
அவளை விட்டு பிரியும் போது ஒரு பூசணிக்கு அளவு அனுதங்கன் தருகிறேன் என்று நான் சத்தியம் செய்து விட்டேன்.
ஆ ஆ
அதனால எந்த கடை இருந்தாலும் தாசி கடன் வேசி கடன் இருக்கக்கூடாது,
ஆ எந்த கடனா இருந்தாலும் தாசி கடன் மெயினா கூத்தியா கடன் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
ஊத்திய கடன் இருக்கக்கூடாது. அதனால மாதையனுடைய கடனை கட்டணும்.
ஆ கடனை கட்டு.
அதனால உன்னிடத்தில் இருக்கக்கூடிய வலது கால் சிலம்ப கொடு அப்படின்னு கேட்கும் போது என் தேவி என்ன சொன்னா, சாமி கூரை விட்டு போனா குணங்கட்ட செட்டியார் என்பார்கள், மாலையை விட்டு போனா மதிகட்ட செட்டியார் என்பார்கள்.
ஆ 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
அதனால உன்னிடத்தில் இருக்கக்கூடிய சிலம்ப கொடு அப்படின்னு கேட்கும்போது என் தேவி கள்ள அதாவது குமிந்து அந்த சிலம்ப கலட்டும் போது அந்த சிலம்பு எப்படி பேசுது தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி பேசுது? ஆ
ஐயா கரண்டமான கண்ணகம்மா உன் கணவனுக்கு ஆபத்தம்மா, குதிரமோ கால்சிலமோ பொன்னா பிறந்ததம்மா, வலது கால சிலம்ப கொடு தேவி என்று கேட்கும்போது என் தேவி கண்ணகி குனிந்து அந்த சிலம்பை கழட்டும் போது அந்த சிலம்பு எப்படி பேசுது தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, சிலம்ப கழட்டும் போது சிலம்பு பேசுது.
சிலம்பு எப்படி பேசுது?
எப்படி
பேசாத கால் சிலம்பு வாய் திறந்து பேசுது.
ஆ பேசுது?
கலட்ட வேணா கண்ணகம்மா உன் கணவனுக்கு ஆபத்து.
ஆ ஆபத்து.
உதரமும் கால் சிலம்பும் ஒன்னா பிறந்தது.
ஆ
பத்தினி பிறக்கும் போது பாதத்துல பிறந்தது, கண்ணகி பிறக்கும் போது காலில பிறந்தது அந்த சிலம்பு.
ஆ ஆ ஓ, காலிலே பிறந்துச்சு.
ஆமா, அதனால இந்த சிலம்பு தான் இப்படி பேசுது.
சரி சரி. ஆ ஆ
சரி, அப்படி என்றான் உன் இடது கால இருக்கக்கூடிய சிலம்பை கொடு அப்படி என்று கேட்ட பிறகு அந்த சிலம்பை எடுத்து நானு
ஆ ஆ ஆ ஆ
இடது கால சிலம்பை எடுத்து இந்த சிலம்பை விற்று விலை மாறி அந்த மாதேனுடைய கடனை கட்ட வேண்டும்.
ஆ ஆ.
கழட்டு, அதாவது கடனை கட்டணுமா இல்லையா?
எந்த கண்ணா இருந்தாலும் கூத்தியா கடை இருக்கவே கூடாது.
அந்த சிலம்பை எடுத்து நான் இப்பொழுது விற்று விலை மாறுவதற்காக நான் போய் வருகிறேன்.
ஆ ஆ
தான் எடுத்து அடாங்க செட்டியாரு வழி நடந்தான். அடாங்க பையனெல்லாம் தோளு மேல போட்டு அட நான் பட்டணமா வழி நடந்தேன். ஆனா
ஆ
சிலம்பெடுத்து செட்டியாரு வழி நடந்தான்.
ஆ ஆ ஆ
பைய தோளு மேல போட்டு பட்டணமா வழி நடந்தான் செட்டியாரு.
ஆ. செட்டியார்.
ஆனா 7000 கப்பல் உடைந்து கரை சேரி போச்சு.
ஆ ஆ. ஓ, 7000 கப்பல் உடஞ்சி கரை சேர்ந்துருக்குது.
ஆமா, கண்ணகி சிலம்ப நான் கடமாற வந்திருக்கிறோம்.
ஆ ஆ. ஆஹா.
என்னது?
கண்ணகி சிலம்ப கடமாற வந்திருக்கிற. ஆ
அப்படி சிலம்ப எடுத்து போகும்போது இந்த வழியில சொக்கநாதர் இருக்கிறாரு எல்லையில.
ஆ ஆ ஆ. ஓ, மதுரை எல்லையில. ஆ
இந்த சொக்கநாதரை வணங்கி விட்டு போனா நமக்கு இந்த சிலம்பு நல்லா விற்று விலை மாறணும் அப்படின்னா நான் சொக்கநாதரை வந்து வேணும்.
ஆமா. ஆ. கிளம்பு அண்ணா, சத்தம் போடாத.
கடவுளை கடவுளை சத்தம் போடாத கடவுளை.
ஆ
சொக்கநாதரே, இந்த சிலம்பை எடுத்து நான் மதுரைக்குள்ள சென்று வெற்றி விலை மாறி வந்தால்
ஆ ஆ ஆ ஆ
மண்ணால் இருக்கும் கோபுரத்தை பொன்னால கட்டி வைக்கிறோம், செங்கல்லால் இருக்கும் கோபுரத்தை செம்மல்லால கட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொக்கநாதர் நான் இப்பொழுது வழிபடுகிறேன்.
ஆ ஆ ஆ.
ஓம் சொக்கநாதரே நமக. ஐயா கப்பூர தீபம் அந்த கணமுடனே செய்து வாரேன் செட்டியாரு. ஐயா நான் முத பூசை செய்து வாரேன். இந்த சொக்கநாத தான் பணிந்து. சொக்கநாதரே, கற்பூர தீபமும் உனக்கு இந்த செட்டியார் கணமுடனே செய்து வந்திருக்கிறேன். இந்த சிலம்பை விற்று விலமாறி வந்தால் மண்ணால இருக்கும் கோபுரத்தை பொன்னால கட்டி வைக்கிறேன். அதனால எனக்கு வரம் கொடுக்க வேண்டும் சொக்கநாதரே. சபாஸ். சொக்கநாதர் கிழக்கே, அதாவது நான் இந்த சிலம்புகளை விற்று விலமாற வேண்டும் அப்படி என்று அந்த சொக்கநாதரத்தில் கேட்கும் போது சொக்கநாதர் என்ன செய்யறார்? கிழக்கே இருக்கக்கூடிய சொக்கநாதர் மேற்கே அமர்ந்து இருக்கிறார். அப்படின்னா சொக்கநாதர் எனக்கு வரம் கொடுத்துட்டாரு. அதனால இப்பொழுது மதுரைக்குள்ள சென்று இந்த சிலம்பை விற்று விளமாறணும்.
ஆகட்டும்.
எந்த ஒரு வேதியில இடப்புறமா தள்ளி வீசி நடந்தான கோபல சட்டி கொட்டை கிளம்ப கொட்டை கிளம்ப கொட்டை கிளம்ப கொடகலையாச்சு வீசி நடந்தான கோபல சட்டி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப கொட்டை கிளம்ப வெள்ளி கிளம்ப விரலாலையாச்சு வீசி நடந்தான கோபல சட்டி
சேலம் போய் சேலம்.
கிளம்போ கிளம்பு.
சேலம் போ சேலம் போ.
எங்க போறேன்.
சேலம் போ, சேலம் போ,
சிலம்போ சிலம்பு அப்படின்னு இந்த தூர வீதியில இடப்புறமா தள்ளி வழி நடந்தான் கோவல செட்டி.
ஆ ஆ ஆ ஆ
வெள்ளி சிலம்ப விரலால ஏந்தி வீசி நடந்தான் கோவல செட்டி.
ஆ ஆ
கொண்ட சிலம்ப கொடங்கையில ஏந்தி வீசி நடந்தான் கோவல செட்டியார்.
ஆ. சரி, இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
மதுரைக்குள்ள வந்திருக்கிறோம்.
அடு மதுரைக்கா வந்திருக்கிறோம்.
ஆமா.
ஐயோ அப்பா, அண்ணா அண்ணா சத்தமா அப்பா. ஆ
இந்த மதுரையுடைய அழகு பார்த்தாயா?
ஆ மதியோட அழகா வர்ணிக்கணும்.
ஆனா எவ்வளவு அழகாக அற்புதமாக சிறப்பாக, ஆமா, எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ ஆ எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது தெரியுமா மதுரையுடைய அழகு?
போட்டு.
சோழகவி பாடு சொக்கட்டா மாடு சோங்கி விளையாடுது சோழகிரி நாடு. திருநகம்பாடு விஞ்சாபுர தேசம் விருதுள்ள பாவாடு பறந்த மேலாடும். பாத்தூர கண்ணாடி பாத்தூர் கண்ணாடி பாத்தூர் கண்ணாடி பகுதியா இருக்கு பங்கார கண்ணாடி சிங்கார மேட. சுத்தமணி மண்டபம் சுத்தமணி மண்டபம் சுத்தமணி மண்டபம் பொன் கோபுரம் சூரியனுடைய தலையேறி காவல். அண்ணா, மதுரைக்குள்ள போகும்போது அந்த மதுரனுடைய அழக வர்ணிக்கும் போது எப்படி இருக்குது தெரியுமா?
ஆ ஆ ஆ எப்படி?
சோழகவி பாடும் சொக்கட்டா மாடும் சோங்கி விளையாடுது சோழகிரி நாடு.
ஆ சோழகிரி நாடு.
ஆமா, வீணகவி பாடும் விஞ்சாம்பரம் வீசும் விருதுள்ள பாவாடை மேல் பறந்தாடும்.
ஆ ஆ பாவாடை மேல் பறந்தாடும்.
சுத்தமணி மண்டபம் பொன் கோபுரம் சூரியன் நுழையாத தலையேறி காவல்.
ஆ தலையேறி காவல்.
பார்த்ததொரு கண்ணாடி பபுசியா இருக்கும் பங்காரு கண்ணாடி சிங்கார மேடை.
ஆ சிங்கார மேடை.
வண்ணாத்தி கட்டிய வர்ணமலை கூடம்.
வண்ணாத்தி கட்டிய வர்ணமலை கூடம்.
ஆமாண்ணா, மதுரனுடைய அழகு இவ்வளவு அழகாக இருக்கு.
ஆ மதுரை அழகெல்லாம் நல்லா இருக்குது.
மதுரை அழகெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ
கோட்டை கோபுரம் மாளிகை மெத்தையெல்லாம் இருக்குது.
ஆ
ஆனா யாருமே இந்த சிலம்ப வாங்குறவங்க யாரும் காணுமே.
யாரு சிலம்பு யாரு வாங்கல நம்மளுக்கு.
ஆனா மெத்த மாளிகை தான் இருக்குதா ஒளிஞ்சு. ஆனா அந்த சிலம்பை யாரும் வாங்கவில்லையே, ஏன்னு கேளு.
ஏன் சாமி நம்மள கேப்பாரும் இல்ல பாப்பாரும் இல்ல, நம்மள போட்டு
கேப்பாரும் இல்ல பாப்பாரும் இல்ல. ஆனா மெத்த மாளிகை இதுதான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஏன் வாங்கல?
ஆனா ஏன் அந்த சிலம்பை வாங்கலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இருந்த காசு எல்லாம் மெத்த மாளிகை கட்டி விட்டாங்களே, வீடு கட்டி விட்டார்கள்.
வீடு கட்டிவிட்டாங்க. ஆ
அதனால இங்க யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால அதோ பாரு அங்கே.
ஆ
ஆனா சிலம்பு சிலம்புன்னு தான் சொல்ற.
ஆ
சிலம்பனுடைய விலை என்ன?
ஆமா, ஒரு பொருள் இருந்தா பொருளுக்கு ஏற்ற விலை இருக்கணும்.
ஆமா,
ஒரு தக்காளியே விற்கிறாங்க, கூதி 10 ரூபா, கூதி 10 ரூபா,
ஏ கூறு 10 ரூபா.
சிலம்போ சிலம்புன்னு என்ன சிலம்பத்தான் சொல்லிட்டு இருக்கிற, சிலம்பனுடைய விலை எவ்வளவு அப்படின்னு கேக்குற.
ஆமா ஆ கேக்குறேன்.
அண்ணா
ஆ சிலம்போட விலை என்ன சொல்லு பார்க்கலாம்.
சிலம்ப விலை 7 லட்சம், அரும்பு விலை 6 லட்சம், அண்ணாக்க முகப்பு விலை அண்ணாக்க 3 லட்சம், அங்க பவன வேலை அண்ணா 10 லட்சம், குந்து விலை கோடி லட்சம், அரும்பு விலை 6 லட்சம். அண்ணா சிலம்பு சிலம்புன்னு தான் சொல்ற, சிலம்பனுடைய விலை என்ன?
ஆ ஆ சிலம்போட விலை என்ன? விலை சிலம்பு வாங்கிக்கிறீங்களா?
சிலம்பு விலை 7 லட்சம்,
சேன லட்சம். ஆ
அரும்பு விலை 6 லட்சம், பவனு விலை 10 லட்சம், முகப்பு விலை 3 லட்சம்,
6 லட்சம். பவுன் விலை 10 லட்சம். முகப்பு வேணா 3 லட்சம்.
குந்து விலை கோடி லட்சம்.
அடோ கோடி லட்சம்.
அப்படியாப்பட்ட விலை சிலம்பு.
என்கிட்ட ஏன் சிலம்பு காட்டி இருக்கிற? எங்க வீட்டுக்காரி காக்கா காளி எந்த சிலம்பு போடுறான்?
அண்ணா இங்க யாருமே கேட்பாரு இல்ல பாப்பாரும் இல்ல.
ஆ யாரும் இல்லை.
அதனால அங்கே பார் குடிசைகள் தெரிகிறது.
ஆ ஓ குடிசைகள்.
ஆமா, அந்த குடிசையில பாக்குறதுக்கு தான் குடிசை, ஆனா உள்ள நகை நட்டு பொன் பொருள் நிறைய இருக்கும்.
ஆ ஆ ஆ ஏன்னா வீடு கட்டலாம்னு சேர்த்து வச்சிருப்பாங்க.
ஆமா, ஏன்னு கேளு.
ஆ ஆ
இப்ப பாரு, வயசானவங்க பாரு, காட்டுல ஏறு ஓட்டிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஏறு ஓட்டிட்டு இருப்பாங்க.
ஆமா, அவங்க மடியில கோமணத்துல பாரு கத்த கத்தையா பணமா இருக்கும். ஆமா, வெள்ளையும் சொல்லையுமா இருப்பாங்க.
ஆமாம்
அவங்ககிட்ட ஒரு பிச்சா கூட இருக்காது.
ஆமாம். ஆறு மத்தால காரணாட்டம் ஒன்றும் பார்க்க முடியல, பார்க்கறது தான் இப்படி 10 காட்சிக்கு இல்லை.
இல்ல இல்ல. அதனால அந்த குடிசைகளை தேடி போயிருக்கும் போது செட்டியாராகப்பட்டவர் அங்கே இருக்கக்கூடிய குடிசைகளை தேடி போக அந்த குடிசையில் இருக்கக்கூடிய தாசிகள், அப்பு தாசி குப்பு தாசி இப்படி சொல்லக்கூடிய தாசிகள் வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ தாசி பெண்கள். ஆ ஆ
அவரால் மற்றதை அறியலாம்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.